ராகுல் காந்தி நிழல் பிரதமரா செயல்பட ஆரம்பிச்சிட்டாருங்கிற பார்வை இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
எப்படி இங்கே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தது வந்து எதிர்கட்சிகள் பயன்படுத்துகிறாங்களோ அது மாதிரி ஆல் இந்தியா லெவலில் அவர் பயன்படுத்துகிறார்.
இந்த நிழல் பிரதமர் சொல்லிட்டு எல்லாரும் உச்சரிக்கிறாங்களே, இந்த வார்த்தை எப்படி பாக்குறீங்க?
அது சொல்லும்போது மோடி வந்து அதனால தான் 2 நாள்லேயே திரும்பி வர்றாரு ரஷ்யா விட்டு. இல்லாட்டி அவருக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தது. அப்புறம் அவங்க அம்மாவோட போய் பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு கேமராவோட போய் இருக்கிறார். அதான் கேட்டாங்க, அம்மாவை பார்க்கறது கூட கேமராவோட போன ஒரே முதல்வர் இவராக தான் இருக்கு. எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அம்பானிக்கு என்ன லாபம், அதானிக்கு என்ன லாபம் தானே பார்க்க. நேற்று கூட டெலிஃபோன் பில்லை ஏற்றிவிட்டாங்க. யார் கேட்க முடிஞ்சது? டெலிஃபோன் வந்து பணக்காரருடைய தான். இன்னைக்கு வந்து அது கையில் இல்லாதவனே கிடையாது. ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசமும் இல்லாம அத்தனை பேத்து கையிலையும் செல்ஃபோன் இருக்கு.
அமெரிக்கால யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, ஜோ பைடனா ட்ரம்பா?
இப்போ இருக்கிறதுல வந்து இப்போ கொஞ்சம் பைடன் வந்து ஏஜிங் சிம்டம்ஸ் நிறையா தெரியுது.
நோயின்னு வேற சொல்றாங்க, என்ன காரணம்?
அது அவருக்கு அந்த அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே தூங்கியிருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது அது அமெரிக்க மக்கள் அதையெல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
பேசும்போதே தூங்குறாருன்னா என்ன வியாதி அது?
வயசாகி போச்சுங்க, அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். எனக்கு வயசாயிடுச்சு, கேட்குற கேள்விக்கெல்லாம் இன்னும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நான் வாய் மூடிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓவரா நீங்கள் பேசுனீங்க, நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் கிழிச்சிருவேன் வானத்தை வெள்ளம் வளைச்சிருவேன்னு சொன்னீங்கன்னா we know what you can do, get out, அவ்வளோதான். That is America.
பிரதமர் அவர்கள் ரஷ்யா சென்றிருக்க நிலையில ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களுக்கு போறாரு, குறிப்பா மணிப்பூரும் போய் சென்று விசாரிச்சிருக்காரு. இதுல வச்சு பார்க்கும்போது ராகுல் காந்தி நிழல் பிரதமரா செயல்பட ஆரம்பிச்சிட்டாருங்கிற பார்வை இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
எப்படி இங்கே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தது வந்து எதிர்கட்சிகள் பயன்படுத்துகிறாங்களோ அது மாதிரி ஆல் இந்தியா லெவலில் அவர் பயன்படுத்துகிறார்.
இந்த நிழல் பிரதமர் சொல்லிட்டு எல்லாரும் உச்சரிக்கிறாங்களே, இந்த வார்த்தை எப்படி பாக்குறீங்க?
அது சொல்லும்போது மோடி வந்து அதனால தான் 2 நாள்லேயே திரும்பி வர்றாரு ரஷ்யா விட்டு. இல்லாட்டி அவருக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பார். உல்லாச பயணம் தானே போறாரு. எதுக்காக ரஷ்யாவுக்கு போனார்? என்ன காரணத்துக்காக போனார்?
உங்களை பொறுத்த வரைக்கும் மோடி பயணம் எல்லாமே உல்லாச பயணங்கிறீங்களா?
அவ்வளோதான். ஒரு 200 தடவையாவது போயிருப்பார் அவர் இந்தியாவில்.
சார், எல்லா பிரதமரும் வராங்க போறாங்க, ஆனா மோடிக்கு மட்டுமே இந்த குற்றச்சாட்டை வச்சிடுறீங்க.
அவர் எல்லா பிரதமரும் போறாங்க. வேற மற்றவங்கெல்லாம் போனாக்கா என்ன ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள், என்ன இது பண்ணாங்கிறதெல்லாம் வருங்க. இன்னைக்கு வரல அவர் போன நாடுகள் பேரே தெரியலையே, எந்த நாட்டுக்கு போனாருன்னு கூட தெரியலையே.
நீங்க தான் சார் சொன்னீங்க ரஷ்யான்னு.
இன்னைக்கு போனதுங்க, இதுக்கு முன்னாடி போனதுக்கு என்ன ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார், என்ன வர்த்தகம் இம்ப்ரூவ் ஆச்சு, என்ன பண்ணாரு, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ஒரு நூற்றுக்கணக்கான டிராவல் பண்ண அவருக்கு என்ன சொன்னாங்க நாடாளுமன்றத்தில்? We welcome Modi for visiting India after a long time அப்படின்னாங்க. அவருக்கு இங்கிலீஷ் சொன்னால் அவருக்கு புரியல, பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தார். கிண்டல் பண்ணுறாங்கிறது கூட புரியாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தார். ஒரு அக்கேஷனாக வந்துட்டு போனார். பாருங்களேன், பார்லிமெண்ட்டில் 2 கேள்வி கேட்டாங்க, உடனே பார்த்தாரு, பார்லிமெண்ட்டு வந்தால் தானே இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுக்கு கிளம்பிட்டார். உடனடியாக கிளம்பியாச்சு. அதுக்குள்ளார இந்த ராகுல் காந்தி எங்கேயோ போகிறார். ராகுல் காந்தி சும்மா இருக்க மாட்டேங்கிறார். உடனே அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு அவர் ரஷ்யாவில் போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு போனவர் உடனே 2 நாளில் திருப்பி அவர் போச்சு.
கஷ்டமாக இருக்கு.
ராகுல் காந்தியால் தான் திரும்பி வராரு. அப்ப அவரு.
வேற என்ன இல்லாட்டி போனாங்க 2 வாரம் இருந்திருப்பார். 2 வாரம் இல்லை, ரஷ்யாவுக்கு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த கிழக்காப்பிரியா ஐரோப்பிய நாடுகள்லாம் அப்படியே ஜாலியாக விசிட் பண்ணிட்டு வந்துருப்பார்.
ம்.
சொல்ல முடியாது, வந்தவுடனே அடுத்த ஃப்ளைட் போனாலும் போகிறோம், ஏர்போர்ட்லேயே அடுத்த ஃப்ளைட்டில் ஏறினாலும் ஏறுவார்.
ராகுல் காந்தியோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? இந்த அளவுக்கு அக்ரஷனா பண்ணிட்டு இருக்காரு. எப்போதும் அல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு பண்றதை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறேன்.
ஒரு எதிர்கட்சியாக அவர் பிரமாதமாக செயல்படுறாரு.
இந்த தடவை செயல்படுறாரு.
ஏன்னா போன தடவையே செயல்பட்டார்.
ம்.
புரூட்டல் மெஜாரிட்டி இருந்ததுனால ஒரு நீங்கள் யார் உடனே அதை அடக்கி ஒடுக்கி மூடி, ஏன்னா நீங்களும் பயந்துக்கிட்டீங்க அமலாக்கத்துறையினுடைய ஏதாவது என்ன வம்புன்னு சொல்லிட்டு ஊடகங்களும் குவைட்டாக இருந்தீங்க.
ம். ம்.
அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி ஆட்கள் தானுங்களே அப்போல்லாம் பெருசாக இருந்தாங்க. ஆனால் அந்த ஆள் கோளரி தான் அந்த மோடியை காலாவாரி விட்டு தான் அந்த ஆள் தான். புல்வாமா தீவிரவாத தாக்குதல் அந்த ஆள் தானே உளறி மாட்டிக்கிட்டான். நாங்கள் தான் ஏற்பாடு பண்ணோம், உளறி மாட்டினது உங்கள் மாதிரி ஒரு மீடியாக்காரர் அர்ணாப் கோஸ்வாமியை தான் மாட்டி விட்டார். அதுக்கப்புறம் தான் நம்ம மான மரியாதை எல்லாம் போச்சு. அதில் அவங்களுடைய மீடியா ஆட்களை எனக்கு நினச்சாவே ஏன் மோடி இவ்வளோ மட்டமான ஆட்களை வச்சுக்கிட்டு இருக்காரு. மகாபலிபுரத்தில் மக்கள் சேவையை அவருடைய பிரதமராக இருந்தால் மக்கள் சேவையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்னு காட்டுறதுக்காக ஒரு சீன், குப்பை பொறுக்கிறார், சாக்கு பையில போய் குப்பையெல்லாம் பொறுக்கிறார். அதுக்கு முன்னாடியே இந்த குப்பையெல்லாம் எப்படி போட்டோன்னு ஒரு ஷாட் அதையும் காட்டுறாங்க. இந்த அளவுக்கு படு மோசமான ஒரு மீடியா கூட்டத்தை வச்சுக்கிட்டு குப்பையும் கூட போடுறதையும் அதையும் படம் எடுத்துவிட்டு அதுக்கு பின்னாடியே இதையும் எடுத்தா நம்ம சிரிச்சாங்க ஜனங்க. அப்புறம் அவங்க அம்மாவோட போய் பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு கேமராவோட போய் இருக்கிறாங்க. அதான் கேட்டாங்க, அம்மாவை பார்க்கறது கூட கேமராவோட போன ஒரே முதல்வர் இவராக தான் இருக்கும். இப்படி அவருடைய மீடியா வந்து அவரே காலவாரி விடுறாங்க. அதில் தான் அவர் மாட்டிட்டு முழிக்கிறார். அவர் தப்பிச்சதே எப்படி? அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், சில நீதிபதிகள், அதை வச்சு தானே ஓட்டிக்கிட்டு இருந்தார். 10 வருஷம் ஓட்டினார், இந்த தடவை மாட்டிக்கிட்டார்.
உலக அளவுல பாத்தீங்கன்னா இடதுசாரிகள் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. இப்பவும் இடதுசாரிகளோட தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இடதுசாரிகள் நேர்மையாக இருந்தால் அந்த தேவைகள் இருக்குது.
ம்.
இடதுசாரிங்கிறது வந்து எல்லா நாட்டிலையுமே கீப் லெஃப்ட் தான்.
ம்.
அப்படின்னா அவங்கெல்லாம் இடதுசாரி தான். இடதுசாரி என்னைக்கு வரணும் இருப்பான்னாக்கா 3 வேளை சாப்பாடு கிடைக்கிறவரும் இடதுசாரி தேவைப்படுத்துறாரு. இப்போ நீங்கள் இங்கே போங்க, இடதுசாரியுடைய தேவை ECR road, East Coast road, Rajiv Gandhi சாலை, அதில் போனீங்கன்னா இடதுசாரியுடைய தேவை உங்களுக்கு நல்லா புரியும்.
ம்.
நடுப்பதில் அழகான ரோடு, பிரமாதமாக செடியெல்லாம் வச்சு ரோடு பிரமாதமாக இருக்குது. இந்த பக்கம் அப்படியே 10 மாடி கட்டடம், 15 மாடி கட்டடம், உள்ளே இருக்கிற ஒவ்வொரு என்ஜினியர் ஒவ்வொரு இவருக்கும் 1 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய் மாத சம்பளம், பல கோடி.
நடுமத்தில் ரோடு, ரயில்வே ட்ராக்கு, அந்த பக்கம் ஒரு சின்ன கால்வாய், அதுக்கப்புறம் குடிசை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம். ஒரே ரோடு. 10 அடி தாண்டிங்கன்னா வலது பக்கம் 10 அடி போனீங்கன்னா இந்தியாவினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர், இடது பக்கம் 10 அடிக்கு போனீங்கன்னா இந்தியாவுடைய பிச்சைக்கார கூட்டம். அது ரெண்டும் இருக்கிற வரையிலும் இடதுசாரி தேவைப்படுவார்.
இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
Rich gets richer, poor becomes poorer. அதுதான் இந்தியன் எக்கானமி. இன்னைக்கு அம்பானிக்கும் அதானிக்காகவும் பாடுபடுறவர்களை தவிர அவங்க தானே, அவங்க கையில தானே ஆட்சி கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. வேற உங்களுக்கு எனக்குமா நடக்குது? எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அம்பானிக்கு என்ன லாபம், அதானிக்கு என்ன லாபம் தானே பார்த்துக்கணும். நேற்று கூட டெலிஃபோன் பில்லை ஏற்றி விட்டாங்க. யார் கேட்க முடிஞ்சது? டெலிஃபோன் வந்து பணக்காரருடைய தான். இன்னைக்கு வந்து அது கையில் இல்லாதவனே கிடையாது. ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசமும் இல்லாம அத்தனை பேர்த்து கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. ஏற்றிட்டாங்க. யாருக்காக? கேஸ் விலை ஏறிக்கிட்டே இருக்குதுங்க. அந்த கேஸ் வந்து நீங்கள் குடிசையிலையும் கேஸ் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க அதை பற்றி கவலைப்பட்டுக்கலையே. ஹோல்சேலில் இருக்க போயிட்டே தான் இருக்குது. அதானிக்கும் அம்பானிக்கும் போயிட்டு தான் இருக்குது. இது இருக்கிறவங்களும் இடதுசாரி இருப்பாங்க. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. அந்த குரல் காலமெல்லாம் நிற்கும். பிரான்ஸ் எல்லாம் வளர்ந்த நாடுங்க, அங்கேயும் இடதுசாரி வர்றாங்கன்னு என்ன அர்த்தம்? இன்னைக்கு இங்கிலாந்துல லேபர் பார்ட்டி, தொழிலாளர் கட்சி ஜெயிக்குது. ஒரு ஆள் நம்மால் உள்ள போனார், ஒரு வழக்கத்தையா போனார், ஒழிச்சு கேட்டுக்கிட்டாரு. 15 வருஷமா ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி ஒழிச்சு கேட்டுக்கிட்டு தான் ஒரு ஆளை பார்த்தார். மோடியோட ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாருங்க, தீர்த்து விட்டார். வரலாறு காணாத தோல்வி.
அமெரிக்கால யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஜோ பைடனா ட்ரம்பா?
இப்போ இருக்கிறதுல வந்து இப்போ கொஞ்சம் பைடன் வந்து ஏஜிங் சிம்டம்ஸ் நிறையா தெரியுது.
நோயின்னு வேற சொல்றாங்க, என்ன காரணம் அது?
அது அவருக்கு அந்த அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே தூங்கியிருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது அது அமெரிக்க மக்கள் அதையெல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
அப்ப ட்ரம்ப் வாய்ப்பு இருக்கா?
நம்ம ஊரில் அதை அனுதாபத்துக்கு கொண்டு போயிருக்கோம். ஐயோ பாவம் தூங்குறாரு, அவருக்கு ஓட்டு போடும்பாங்க. அந்த ஊரில் அதை அவன் பேசிக்கிட்டு போது தூங்குறான், அவனை போய் அதுக்கு ட்ரம்ப் இதாக இருந்தாலும் பரவாயில்ல இருக்கட்டும் தான் போவான். எனக்குன்னு அப்படி தான் படுது. ட்ரம்ப் ஏற்கனவே ஒரு ப்ரூவ்டு அமெரிக்க மோடின்ற அளவுக்கு பேர் வாங்கின ஆசாமி அந்த ஆள். தோற்று போன போது கூட பதவி விட்டு இறங்க மாட்டேன்னு சொல்லி சீட்டு பிடிச்சிக்கிட்டு அப்புறம் கோர்ட்டு ஆர்மி கிர்மி எல்லாம் போய் அவரை வெளியே துரத்துற அளவுக்கு ஆபத்தான ஆசாமி.
அப்ப நிலவரப்படி ட்ரம்ப்பே முன்னிலைன்றீங்களா உங்களை பொறுத்த வரைக்கும்?
என்னை பொறுத்தவரை அந்த இந்த எல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்க மக்கள் ட்ரம்ப்பை தேர்ந்தெடுத்தாங்கன்னா ஆச்சரியப்பட மாட்டேன்.
ஓகே.
ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
பேசும்போதே தூங்குறாருன்னா என்ன வியாதி அது?
வயசாகி போச்சுங்க, அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். இப்போ எனக்கு வயசாயிடுச்சு, கேட்குற கேள்விக்கெல்லாம் இன்னும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நான் வாய் மூடிட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் ஒன்று கேட்க நான் ஒன்று உளறிட்டு இருந்தேன்னா நீங்களே சொல்றீங்க சார் ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு. அது மாதிரி இன்னும் ஆகலைங்கிறதுனால தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு அந்த சிந்திக்கும் திறன் போய் கேட்குற கேள்விக்கு பதில் வரலையோ அன்னைக்கு நான் வந்து மரியாதையாக போய் பேசாம படுத்தணும். அதுக்கப்புறம் என்ன வந்து உங்கள் மேலே திணிக்கும், நீங்களே வர மாட்டீங்க, அது வேற விஷயம். இன்னைக்கு வரல ஏன் பேசிக்கிட்டு இருக்கானாக்கா இன்னும் என்னால் பதில் சொல்ல முடியுது, கேட்குற கேள்விக்கு ரியாக்ட் பண்ண முடியுதுங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனால தான் வரும். அது அன்னைக்கு அது இல்லையோ அன்னைக்கு நம்ம வெளியே போயிட வேண்டியது. அது பைடன் எவ்வளோ ஜனாதிபதியாக இருந்தாலும் நீங்கள் உங்களால் முடியல ஏன் நிற்கிற அப்படிங்கிறத கேள்வி. அது அந்த ஊருக்கு கேட்பாங்க, அவங்க அது மாதிரி கேட்பாங்க.
அந்த ஊரில் இன்னொரு இதையும் சொல்கிறேன் கேளுங்க. நான் அங்கே இருந்தபோது அமெரிக்கன் எலெக்ஷன் நடக்குது, செனட் இது எலெக்ஷன் நடக்குது. நான் போகிற வழியெல்லாம் வந்து அந்த அங்கே வந்து அந்த அது புல்தரை நிறையா இருக்கும் இல்லையா, அந்த புல்தரையில் ஒரு இது ஒரு சின்ன கம்பை நட்டு அதில் வந்து ஒருத்தருடைய ஃபோட்டோ போட்டு ப்ளீஸ் ஓட் அப்படின்னு போட்டு நிறைய இடத்துல இருந்தது. நான் பார்த்துக்கிட்டு பேசிட்டு போய் என் நண்பர்கிட்ட பேசும்போது அந்த ஆள் நல்லா பப்ளிசிட்டி கொடுக்குறான், அவன் எப்படி ஜெயிச்சிருவானான்னு. அந்த பப்ளிசிட்டி தான் அந்த ஆளை காலி பண்ணுவான். ஏன் அப்படி சொல்கிறீங்க? திணிக்க பார்க்குறான் நம்ம மேலேன்னு தான் அமெரிக்கன்ஸ் எடுத்துக்குவாங்க. பயங்கரமாக விளம்பரப்படுத்தி எங்கே பார்த்தாலும் விளம்பரப்படுத்தி திணிக்க பார்க்குறான். We don't want ஹிம்பாங்க. அதுதான் அமெரிக்கன் ஆட்டிடியூடு. அதே மாதிரி தோத்து போட்டார். நான் நினச்சேன் அந்த ஆள் தான் ஜெயிப்பார், வேறு யாருமே இருக்க. அங்கே வந்து ஓவராக நீங்கள் பேசுனீங்க, நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் கிழிச்சிருவேன் வானத்தையும் வெள்ளம் வளைச்சிருவேன்னு சொன்னீங்கன்னா we know what you can do, get out, அவ்வளோதான். That is America.
அந்த மக்கள் தெளிவா இருக்காங்க.
தெளிவுன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி விட்டு விஷயத்துல நீங்கள் வந்து நம்ம ஊர் ஸ்டண்ட்டெல்லாம் அங்கே அடிச்சிங்கன்னா சட்டப்பாட்டெல்லாம் கிழிச்சு போயிடும். அந்த அமெரிக்கன் பாலிடிக்ஸ் வேற மாதிரி இருக்கு. ஏறத்தாழ நம்முடைய பாலிடிக்ஸ் வந்து இங்கிலாந்து பாலிடிக்ஸுக்கும் நமக்கும் கொஞ்சம் இது உண்டு, ஒற்றுமை உண்டு.
இல்ல, யார் வந்தா இந்தியாவுக்கு பலன் நினைக்கிறீங்க?
இந்தியா வந்து ஒரு டெட் வெயிட்டுங்க. நம்மக்கிட்ட நெருங்காமல் இருக்கிறது நல்லதுன்னு தான் உலகம் பூராவும் நிற்கிது. நம்முடைய வெளியுறவு கொள்கை உலகத்திலேயே மகா மோசமான வெளியுறவு கொள்கை இருக்கிற ஒரே நாடு இதுதான். இன்னைக்கு நேற்று இல்லை, நேரு காலத்திலிருந்தே இது நடக்குது. இப்போ வந்து நமக்கு வந்து பல சமயங்களில் வந்து பயங்கரமான சூழ்நிலைகள்லாம் வந்தபோது நேரு வந்து காலாகாலமாக ஏற்றுக்கிட்டு வந்த அமெரிக்கா தான் நம்மளை கை கொடுத்து காப்பாத்துச்சு. இவர் நட்பு பாராட்டுறது பூரா கம்யூனிஸ்ட் நாடுகள், சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் அவர் இதாக இருந்துக்கிட்டு பஞ்சசீலா அது இதுன்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அமெரிக்கா என்ன சொல்லுச்சு, உன் நாட்டை நீ பார். நேருக்கு அவங்க சொன்னது, பஞ்சத்தில் அடிபட்டுக்கிட்டு இருக்காங்க, 3 வேளை சாப்பாட்டுக்கு அடிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பப்ளிக் லா 418 ஒரு ரூல், PL 418, அந்த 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 சட்டத்தின் அடிப்படையில் தினசரி 3 கப்பல் கோதுமை ஏற்றிக்கிட்டு வந்து இந்தியாவில் இறக்குமதி பண்ணிச்சு, இறக்குச்சு. அந்த கோதுமையை வச்சு தான் அந்த பஞ்சத்தையே நம்ம சமாளித்தோம். அமெரிக்கா சொல்லுச்சு, என்னுடைய 3 கப்பல் தினசரி வந்து இறங்குறதுனால தான் நீ சாப்பாடே சாப்பிட்ற, நீ வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிடுற, நிறுத்தின உன் கதி என்ன ஒன்றுலாம் கேட்டாங்க. நேரு உடனே உட்காந்துட்டு பஞ்சசீலம் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தாக்கா 10,000 மைல் உள்ளே வந்துட்டாங்க சைனா 62. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் சூ என்லாய் வந்து பெரிய சுற்றுப்பயணமெல்லாம் பண்ணிட்டு பஞ்சசீலா அது இதுன்னு பேசி எல்லாம் முடிச்சு நண்பனாக வந்துட்டு போன அதே சூ என்லாய் 2 வருஷம் கழிச்சு 10,000 மைல மக்மோகன் லைன்னு பேர், சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கிற எல்லைக்கோடு. அந்த எல்லைக்கோட்டை தாண்டி ஏறத்தாழ 500-600 மைலுக்கு அந்த பக்கம் வந்துட்டாங்க. தெரியல, உள்ள வந்ததே தெரியல. மிலிட்ரி லேப்ஸு, இந்த துறை, உளவுத்துறையினுடைய இது
ராவா?
தோல்வி இவ்வளவு நடந்துருச்சு. ரோடே போட்டான். 62ஆம் வருஷம் அது வந்தது போது நேரு அப்படியே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கிறதெல்லாம் அவர் அப்படியே உடம்பு இதாகி ஒரிசா காங்கிரஸ் மாநாடு நடக்குது, அவரால் நின்று பேசக்கூட முடியல. ஒரிசா காங்கிரஸ் முடிஞ்ச ஒரு 2 மாதத்தில் இறந்து போயிட்டார். காரணம் இந்த நம்பிக்கை துரோகம். அந்த டைமில் என்னன்னா அமெரிக்காவும் சைனாவும் இப்படி தான் சண்டை போட்டுக்குதுன்னு இல்லை, நேர் எதிர். திடீர்னு பார்த்தா அமெரிக்காவும் சைனாவும் நெருங்கிய நண்பர்களாகிறாங்க. யாருன்னு பார்த்தா கிசிஞ்சர்னு ஒருத்தர் இருந்தார், அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி. அவரை கூட்டிக்கிட்டு பாகிஸ்தானுடைய தலைவர் சைனாவை கூட்டிகிட்டு போய் ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்குறார். இந்த ரெண்டு நாடுமே நமக்கு, பாகிஸ்தானும் சைனா ரெண்டுமே நமக்கு தலைவலி. ரெண்டு பேர்த்தையும் நட்புறவு நாடா பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் பண்ணுது, இந்தியா கோட்டை விட்டுச்சு. பக்கத்துல இருக்கிற மாலத்தீவோட நமக்கு சண்டைங்க. வெளியுறவுத்துறை வந்து நமக்கு வந்து டோட்டல் ஃபெயிலியர். இன்னைக்கு வரலும் ஃபெயிலியர். இன்னைக்கு வரலும் சிலோன்ல இருக்கிற அந்த இலங்கை நம்ம மீனவர்களை வந்து சிலோனை அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். வெளியுறவுத்துறை நல்லா இருந்தால் எப்படி அடிப்பான்? இதுக்கு இவர் போய் போய் பேசிட்டு வர்றாரு. ஜெய்சங்கர் என்ன பேசிட்டு வர்றாருன்னு தெரியல. ஒருவேளை ஒரு பாக்கெட் மீன் வாங்கிட்டு வந்துடுறாரு, நம்ம அவர் ஐயர் மீன் சாப்பிட வர்றாருன்னு தெரியல. என்னத்துக்கு போறாரு, என்னத்துக்கு வந்தார், என்ன வெளியுறவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? தினசரி சமாச்சாரமா இருக்குது. அது யார் கையில் இருக்குது? சட்டப்படி 12 நாட்டிக்கல் மைல்ஸ் வந்து இந்தியாவுக்கு சொந்தம். கச்சத்தீவு இந்தியாவுக்குள்ள இருந்திருக்கணும், அதை கொடுத்தாச்சு. அன்னைக்கு கொடுத்த போது என்னன்னாக்கா அதுக்கு பதிலாக நம்ம சில நல்ல இடங்களை வாங்கிக்கிட்டோம். செயல்பாட்டுக்கு வரலையே, அது இம்ப்ளிமெண்ட் ஆகலையே. கச்சத்தீவு விவகாரம் தான் நடந்துக்கிட்டே இருக்குது. இதே கேரளா மீனவர்களுக்கு அந்த ஆபத்து வரல, குஜராத்தில் இருக்கிற மீனவனுக்கு அந்த ஆபத்து வரல. அவனும் ஈரான் ஈராக்கெல்லாம் போய் பிடிக்கிறான். அங்கே போய் மாட்டுறதையும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மீனவன் தான் மாட்டுறான். இது வெளியுறவு கொள்கையினுடைய தோல்வி. இதை விட சரி, எனக்கு இன்னொரு ஆச்சரியம் என்னன்னாக்கா, கோஸ்ட் கார்டுன்னு ஒன்று இருக்குது, கடலோர காவல் படை. அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? கச்சத்தீவு பக்கத்தில் போட்டே போகலையா? அறந்தாங்கியில் இருக்குதுங்க அந்த கோஸ்ட் கார்டு சென்டர். அறந்தாங்கிலேருந்து 15 மைல், வேதாரண்யத்திலேருந்து 15வது மைல் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணமே வந்துடுது. கச்சத்தீவு அதுக்கு முன்னாடியே வருது. என்ன பண்ணுறீங்க? உங்கள் வெளியுறவுத்துறை என்ன இருக்குது? அதைத்தான் சொல்ல வர்றேன். நமக்கு வெளியுறவுத்துறை நம்மளது மாதிரி தோல்வி அடைஞ்ச ஒரு நாடு எங்கே? சுதந்திரம் வந்த அன்னையில இருந்தே இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை வந்து தொடர்ந்து தோல்வியில தான் இருக்குது. வெள்ளையர்கள் நமக்கு சுதந்திரம் கொடுத்தது முக்கிய காரணமே நம்ம வந்து டெட் வெயிட் ஆயிட்டோம். ஒரு காலத்துல செல்வம் குளிக்கும் நாடா நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டான். இரண்டாவது உலக போருக்கு பிறகு இங்கிலாந்தினுடைய பொருளாதாரமே பெரிய கேள்விக்குறி ஆயிடுச்சு. அப்போ வந்து அட்லி, இன்னைக்கு இருக்கிற லேபர் பார்ட்டி, அவர் சொன்னார், இவங்க இந்தியர்களை இன்னும் வச்சுக்கிட்டு இருந்தாக்க நாமளும் சேர்ந்து பிச்சை எடுக்க வேண்டியிருக்கு, முதல்ல அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருட்டார். அது அப்போ வந்து சர்ச்சில் வந்து முடியாது கிடையாதுன்னாரு. இன்னும் அந்த மக்களுக்கு சுதந்திரம் பற்றி ஒன்றும் தெரியாது அப்படி இப்படிலாம் அவர் சொன்னார். மக்களை தயார்படுத்திட்டு கொடுப்பாங்கன்னுலாம் சொன்னார். வேண்டாம், நம்ம எவ்வளோ சீக்கிரம் நம்ம கொடுக்குறோமோ அவ்வளோவுக்கு நம்முடைய பொருளாதாரம் காப்பாற்றப்படும்ன்றது தான் அன்றைக்கி இங்கிலாந்து கட்சிகள் அத்தனையுமே சொன்னது. அதை கேட்டு சுதந்திரம் கொடுக்கறது முடிவு எடுத்த போது தான் காந்தி வேகமாக குவிட் இந்தியா, வெள்ளையனே வெளியேறினார்.
தேங்க்ஸ்பா, நாங்களே போகிறதா இருக்கணும்னு அவர் கிளம்பிட்டு போய் ஒரு போராட்டம் நடத்தி பண்ணாங்க. அப்படிதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சு. வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியாது. சுதந்திரம் கொடுத்த உடனே நாங்கள் பட்டாவத்தை எங்களுக்கு தான் தெரியும். நல்லா 5 வயசு பையன், 6 அவுன்ஸ் அரிசிங்க ஒரு ஆளுக்கு, அவ்வளோதான் அலாட்டட். அப்போ அந்த ஆட்சி புரிஞ்ச காங்கிரஸுக்கு அன்றைக்கி என்ன பேருன்னா 6 அவுன்ஸ் அரிசி ஆட்சின்னு பேர். 10 வருஷம் அவஸ்தைப்பட்டோம். எங்களை மாதிரி கொஞ்சம் நடுத்தர கொஞ்சம் வசதி குறைந்த அவங்க அரிசியெல்லாம் கிடைச்சது. எலிக்கறி சாப்பிடுங்க, புரோட்டீன் அதிகம், எலிக்கறி சாப்பிடுங்கலாம் ஐடியா கொடுத்து அந்த அளவுக்கு பஞ்சம் ஓடிச்சு. பாட்டே இருக்குது, சிங்காரிங்கிற படத்தில் ஒரு பாட்டு இருக்குது. இந்த ஒரு ஜான் வயிறே இல்லாட்டா, இந்த உலகினில் எது கலாட்டா, இந்த உணவு பஞ்சமே வராட்டா, நம்ம உயிர் வாங்குமா பரோட்டான்னு ஒரு பாட்டு அன்னைக்கு வந்த படத்தில். பசி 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 பசின்னுலாம் ஒரு பாட்டு. ஏழைகள் அது அந்த அளவுக்கு பஞ்சம் அப்படி இருந்து வெள்ளைக்காரர் சுதந்திரம் கொடுத்த 58ஆம் வருஷம் 60ஆம் வருஷம் வரையிலும் நமக்கு அந்த பஞ்சம் இருக்கும். அவ்வளோ வருஷம் 13 12 வருஷம் நமக்கு பஞ்சம். ஆக இதெல்லாம் எதுக்காகன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நெப்போலியன் ஆகட்டும் ஹிட்லர் ஆகட்டும் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, செகண்ட் வேர்ல்டு வாரில் இந்தியா மேலே குண்டு போடுவாங்களான்னு கேட்டபோது let India sleep பண்ணிட்டாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம மாட்டிக்கூடாதுன்னு நெப்போலியன் நினைச்சாங்க, ஹிட்லர் நினைச்சாங்க. ஆபத்தான பிரதேசம். நம்ம தோத்தா நம்ம கவலை படுறோம். 3 வேளை சோறு போடு, நீ யார் ஆட்சி பண்ணா என்ன, அவ்வளோதான் நமக்கு. தமிழன் ஒரு எழுதினார், தமிழனுக்கு தேவையானது எதுன்னு, படுக்கிறதுக்கு ஒரு திண்ணை, ஒரு கட்டு பீடி, தினத்தந்தி பேப்பர், இது 3 இருந்தாக்க அவன் எந்த ஊர் எப்போ வேணாலும் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருப்பான். அவனுக்கு எதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாதுன்னு எழுதினார். அது மாதிரி ஆட்கள் நம்ம. அதனால் யாரால நமக்கு நன்மை கிடைக்கும்னாக்கா நம்ம பக்கம் நரி வலமும் போகணும், இடமும் போகணும், மேலே விழுந்து பிடுங்காம இருந்தால் சரிங்கிற மாதிரி தான் எல்லாருமே இருப்பாங்க. இல்லாட்டி போனால் ஒரு இங்கிலாந்து நாட்டில் வந்து ஒரு வடநாட்டுக்காரன் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகுறதுன்னா என்ன விளையாட்டாக இருக்குது. ஆனால் அவங்க பழைய பாடம் கற்றுக் கொடுத்துட்டாங்க.
உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.